Yeah. Terima ஆஹா alveolar உள்ளவர் மாவணிக்கிறது அத்தனை நானும் நீ பட்டு கொள்ளல பங்காரி அவரே மாரையிட்டவ நம்ம பாரி பாட்டூர் போறவன மாட்டேலா என்ன கேட்கல நான் ஏறி வரதுக்கு வரணும் அது சேமங்கவனாரா அம்மா சொல்லல அண்ணைய செமம குணத்துல சொன்னா ஹாஸ்பிடல் லட்சம் வைக்கலாம் நம்ம அம்மா அண்ணைய தரமா அதான் சொல்றாருன்னு

ये जाता है ये मालूम है ये मालूम है बड़ा ये मालूम है बड़ा हाँ मालूम है क्या रे ये मालूम है क्या रे ये मालूम है क्या रे हाँ आप अपना कॉल किधर कुछ ना करे हाँ आप अपना कॉल किधर कुछ ना करे ये मालूम है बेटा मालूम है क्या रे எக்கு மோனாரு மாவுமே நான் கட்டளைய கொடுத்தால யா என்னம்மா இல்ல அந்தgetElementById வர அண்ணன் பண்ணல தாகேந்து போமா ஏளர வந்து பூவு எங்க இருக்குமா ராமர தென்றாலோ ராமர செனவல்லோ ஏளர பூவு எங்க இருக்குன்னு சொல்றனவ ஏழுமந்த குமார் லட்சண கவுண்டம்மா இப்ப லைவ் வந்து வர மாட்டேங்கறப்பையா நீமா మరి எதுக்கு వచ్చావ్ முதல்ல காரணமே என்னைய நடத்துறீங்க ஆடு பட லட்சம் மீதெனம்மா அண்ணையா கலாச செக்கின் தேல் வச்சி நீ வந்து பண்ண என்னையன்றனவே இது அடைபட லட்சனமோ குசுர்னா நித்துன குசுர் போ ஆனந்தன என்ன சொல்லறேனம்மா இங்க வந்து பண்ண என்னைய அண்ணையா நம்ம தான் இந்த சாம இருக்கற ஆறிச்சறோம் சலவை நம்ம என்னடா என்னது புகால எலகால பச்சனவும் என்னங்க அண்ணன் அண்ணனன கலாச செக்கின் தேல் வச்சி நீ என்ன வரல என்ன பேசுறே என்ன معناتவுன்றதே